ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் EXPRESS TAMIZHAN. நம்ம சேனலில் சேல்ஸ் வர வண்டியெல்லாம் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸுக்கு வந்திருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆறு வீல் அசோக் லேலண்ட் லாரி பாடி வண்டி தான். பதினாறு பதினெட்டு ரீ நம்பர் வண்டி, வெஸ்ட் பெங்கால் வண்டி. இப்போது டிஎன் நம்பருக்கு என்ஓசி எடுத்து வச்சுருக்காங்க. உங்கள் பேருக்கே மாற்றி கொடுத்துருவாங்க. வேணும்னா உங்கள் பேருக்கு ஃபேன்சி நம்பர் என்ன எடுத்து கொடுத்துருவாங்க. உங்கள் பேருக்கே வண்டியை மாற்றி கொடுத்துருவாங்க. வண்டி ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, எஃப்சி எல்லாம் ரெடி பண்ணி பாடி கட்டி புதுசாட்டே நிற்குது. வாங்கும்போது ரெண்டு வருஷத்தையே போட்டு கொடுத்துருவாங்க. இன்சூரன்ஸும் ரெண்டு மாதம் இருக்குது. டேக்ஸும் வாங்கும்போதே போட்டு கொடுத்துருவாங்க. வண்டியை நாமக்கல்லில் பார்க்கலாம். வண்டி ரெண்டாவது ஓனர்கிட்ட இருக்குது. ஆறு டயருமே புதுசு போட்டு கொடுத்துருவாங்க. இப்போது இருக்கிற கண்டிஷன் கொஞ்சம் கொஞ்சம் கண்டிஷன் குறவாக தான் இருக்கும். ஆறு டயரும் புதுசு போட்டு கொடுத்துருவாங்க. இருக்கிற கண்டிஷனோட வாங்கணும்னா அதுக்கு விலையை கொஞ்சம் குறைச்சி கொடுத்துருவாங்க. ரீ நம்பர் வண்டி, வெஸ்ட் பெங்கால் வண்டி. இப்போது நாமக்கல் நம்பருக்கோ இதை மாற்றி கொடுத்துருவாங்க. புது பாடி கேபின்னு. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் ஆறு வீல் லேலாண்டு புது பாடி கேபின். இந்த லாரிக்கு இருபது ரூபா விலை சொல்கிறாங்க. புது டயர் போட்டு கொடுத்துருவாங்க. எஃப்சி ரெண்டு வருஷம், எல்லா பேப்பரும் கரண்ட் ஆகி கொடுத்துருவாங்க. இருக்கிற கண்டிஷனுக்கு இருபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. எல்லாம் கரண்ட் ஆகி கொடுத்தா இருபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை அனுசரித்து பேசிக்கலாம். உங்கள் பேருக்கே வண்டியை மாற்றி கொடுத்துருவாங்க. இந்த ஆறு வீல் லேலாண்ட் லாரியை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.